கரெக்டா? மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ரெஸ்ட் எடுக்கணும், ரத்த போக்குகள் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல பக்தின்றதும் இந்த இதுவும் ஒரு வேலைங்க, ஒரு சம்பிரதாயங்க. சம்பிரதாயம் ஒரு வேலையாகுது. நீங்க வந்து அதை தீட்டாக்க கூடாது. அங்கதான் நம்ம தப்பு பண்ணிடுறோம். இப்ப இவங்க கேட்கிறாங்கல்ல,
அதை தீட்டுன்னு சொல்லிடுறாங்க. அந்த வார்த்தை தான் அவங்களுக்கு இடிக்குது.
நாமுத்துக்குமார் ரொம்ப அழகா ஒரு கவிதையில எழுதியிருப்பாரு. பல்லக்கின் மேல் உட்கார்ந்திருக்கும் கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கும் ஊதுபத்தி வாசனையை விட பல்லக்கு தூக்குபவனினுடைய சாராய நெடி கடவுளுக்கு இனிமையாக இருக்கிறதுன்னு எழுதியிருப்பாரு. 6 மணிக்கு நீங்க கந்தசஷ்டி கவசம் பாடணும்னா ஒரு 4:30 மணிக்கு எந்திரிப்பீங்களா? நம்மளால 9:30 மணிக்கு எந்திரிச்சு யூடியூப்ல போடுறாங்க கந்தசஷ்டி கவசத்தை.
<laughs>
யூடியூப்ல போட்டா யூடியூப்காரருக்கு வருமானம் வரும், உனக்கு என்ன வரும்?
கடவுளை போய் பார்க்கறதுக்கும் கடவுளை இந்த நேரத்துல தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்குல்ல, இந்த வழிமுறைகள்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க? ஏன்னா
இப்ப வீட்டு வாசல்ல மாவிளை கட்டுனா நேர்மறை சிந்தனைகள் வரும்னு சொல்றாங்களா? கரெக்ட். மாவிளை கிடைக்கல, நம்மால் என்ன பண்றான்? பிளாஸ்டிக்ல கட்டுறான்.
பிளாஸ்டிக்
ஆனா அவனுக்கு அந்த சடங்கை பண்ணிடுறான். அதனால வர பலன் இருக்கா? இப்ப எந்த சாமியாரும் நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாது. இப்ப பகவத்கீதை இருக்கு, எடுத்து படிச்சாதானே தீரும். நம்ம பகவத்கீதை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா சாமியார்கள் பிரச்சனையை தீர்ப்பாங்களா? அவன் கண்டிப்பா அவன் பிரச்சனையே தீர்க்க முடியாம தான் அவன் சாமியார் ஆயிட்டான். நாம 4 பேருக்கு நல்லது செஞ்சு வாழும்போது, நாம 4 பேருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி வாழும்போது, நாம் 4 பேருக்கு நல்ல திருப்பணிகளை செய்யும் போது, 4 பேர் பசிச்சு வர்றவனுக்கு உணவு அளிக்கும் போது, இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படிங்க கெடுதல் செய்யும்?
ஆரம்பத்திலேருந்து இப்ப வரைக்கும் கடவுளுக்கு வந்து எதுவுமே தெரியாது. வர வர பாக்குறாரு, இவன் யாரு, நம்மள்ட்ட வந்து கோரிக்கை வச்சா அவருக்கு லைட்டா ஒரு ப்ரெஷர் இருக்குது, இன்னைக்கு இவங்க கோரிக்கை வச்சுட்டா இதை நம்ம நிறைவேற்றி ஆகணும். அதே மாதிரி கடவுளை போய் பார்க்கறதுக்கும் கடவுளை இந்த நேரத்துல தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்குல்ல, இந்த வழிமுறைகள்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க? ஏன்னா இந்த நேரத்துல போனாதான் அவர்கிட்டேருந்து நம்மளுக்கு ஏதாச்சும் கிடைக்குமோ, இல்லைன்னா மற்ற நேரத்துல போனா கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு மனநிலையெல்லாம் இருக்கு.
<laughs> இல்ல சார், அது எல்லாமே அதான் சொன்னேன், இது எல்லாமே நம்மளா வகுத்து வச்சுக்கிட்டது தான். இப்ப வீட்டு வாசல்ல மாவிளை கட்டுனா நேர்மறை சிந்தனைகள் வரும்னு சொல்றாங்களா? கரெக்ட். மாவிளை கிடைக்கல, நம்மால் என்ன பண்றான்? பிளாஸ்டிக்ல கட்டுறான்.
பிளாஸ்டிக்
ஆனா அவனுக்கு அந்த சடங்கை பண்ணிடுறான். அதனால வர பலன் இருக்கா? வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. ஏன்?
அந்த எறும்புகள்லாம் சாப்பிடும்.
எறும்புகள்லாம் வந்து தர்ம வழின்னே ஒண்ணு வச்சோம், செம்மண் இட்டு கோலம் போடணும். ஏன்னா எறும்பு வர்றது என்ன பண்ணுமா, அந்த வழியா அப்படியே போயிடுமா. வீட்டுல வந்து நம்ம மிதிச்சிட மாட்டோம், தர்ம வழின்னே ஒண்ணு வச்சிருந்தான். இப்ப என்ன பண்றானுங்க, ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறான்.
இதனால யாருக்காவது முடியல, ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறதுக்கோ அது சும்மாவே இருக்கலாம்.
கோலம் போட முடியலங்க.
கரெக்டா? கோலம்ன்றது போட்டா எறும்புகள் சாப்பிடணுன்றதான் பர்பஸ்.
ஆமா.
அது இல்லை பண்ண முடியலன்றப்ப நம்ம என்ன பண்ணணும்? பேசாம விடுறது பெஸ்ட். ஆனா நம்ம அந்த சடங்குகளை சரி பண்ணிட்டு, அப்பா நான் அதை பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருதா? பிளாஸ்டிக்ல மாவுளை ஒட்டிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருதா? காலையில நீங்க கேட்ட கேள்வி இதுதான். காலையில வந்து ஒரு 5:30 மணி 6 மணிக்கு எந்திரிச்சு சுப்பிரபாதம் பாடுப்பான்னு சொல்றாங்க. கந்த சஷ்டி கவசம் பண்ணுப்பா உனக்கு நல்லதுன்றாங்க. கரெக்டா? 6 மணிக்கு நீங்க கந்த சஷ்டி கவசம் பாடணும்னா ஒரு 4:30 மணிக்கு எந்திரிப்பீங்களா? எந்திரிச்சு 6 மணிக்கு கந்த சஷ்டி கவசம் பாடணும்னா அந்த நாள் வந்து கந்த சஷ்டி கவசத்துக்காவது நீங்க 4 மணிக்கு எந்திரிப்பீங்கல்ல. அதிகாலையில எந்திரிக்கும் போது நேர்மறை சிந்தனைகள் வரும், உடல் ஆரோக்கியமா இருக்கும், நேரம் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு வாழ்வியல் முறைகளை முன்னோர்கள் கொடுத்துட்டு போனாங்க. நம்மளால 9:30 மணிக்கு எந்திரிச்சு யூடியூப்ல போடுறாங்க கந்த சஷ்டி கவசத்தை. யூடியூப்ல போட்டா யூடியூப்காரருக்கு வருமானம் வரும், உனக்கு என்ன வரும்? யூடியூப்ல போட்டுட்டு அவன் போயிடுறான் எங்கிட்டாவது, வீட்டுல அது லோ லோன்னு கத்திக்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம சடங்குகளை சரி பண்றோமே தவிர சாரத்தை விட்டுறோம், பர்பஸை விட்டுறோம். கரெக்டா? இந்த ஆன்மீகத்தினுடைய முழு பர்பஸ் என்னன்னா சக மனிதர்களை நேசிக்கிறது, உங்களை உங்களே நேசிச்சுக்கிறது, உங்களுடைய உடம்பை ஆரோக்கியமா வச்சுக்கிறது, மனதை தூய்மையா வச்சுக்கிறது, ஆன்மாவுக்கான விடுதலையை பெறுறது. உடல், மனம், ஆன்மா இந்த 3 விஷயத்தையும் சரிப்படுத்தக்கூடிய தளம் தான் ஆன்மீக தலமே தவிர, நான் வந்து குட்டிக்கரணம் அடிக்கவா, நான் காஞ்சிருச்சு இந்த எலும்பு சம்பளத்தை எடுத்து வீட்டு வாசல்ல வைக்கவா, இது எல்லாத்தையும் தாண்டி ஆன்மீகத்தினுடைய பெரிய சாரம் அன்பு.
இந்த விஷயமும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். மாதவிடாய் தருணத்துல கடவுள் வந்து நம்மளை பார்க்க மறுக்கிறாரா பெண்களை? இவங்க வந்து இப்படிதான் இருக்கணும்னு அவர் ஏதாச்சும் சொன்னாரா? ஆனா அது மாதிரி எதுவும் நீங்க சொன்னதை வச்சு நான் இது வரைக்கும் கேட்கறது தான். ஏன் அந்த தருணத்துல அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கு?
இல்லைங்க, ஜென்ரலாவே அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஒண்ணு, இப்ப நீங்க கோவத்துல, பயங்கர கோவத்துல இருக்கீங்க. கோவத்துல இருக்கும்போது நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த ஆன்மீகத்தை உங்களால முழுசா புரிந்து கொள்ள முடியுமானா முடியாது. கரெக்டா? ஒரு கோவத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு எரிச்சல்ல இருக்கும், ஒரு கோவத்துல இருக்கும், உடம்பு முடியாம இருக்கு. இப்ப நீங்க கூட்டத்திலே ரொம்ப நேரம் நின்றுட்டு சாமி கிட்ட போங்களேன், உடம்பு வலி தான் தோணும், தோணாது.
சாமியை கும்பிடணும்னு தோணாது.
பசியில இருக்கீங்க, பயங்கரமா பசியில இருக்கீங்க. அப்ப போய் பசியில ஒரு 2 மணி நேரம் கியூல நிக்கிறீங்க, போய் சாமி கிட்ட நின்னா பசிக்குமா, பக்தி வருமா? பசி தானே வரும். கரெக்டா? இதே மாதிரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அந்த 3 நாள் உடம்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த 3 நாள் அவங்களே வந்து ரெஸ்ட் எடுக்கணும். கரெக்டா? மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், ரெஸ்ட் எடுக்கணும், ரத்த போக்குகள் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல பக்தின்றதும் இந்த இதுவும் ஒரு வேலைங்க, ஒரு சம்பிரதாயங்க. சம்பிரதாயம் ஒரு வேலையாகுது. கரெக்டா? அவங்களுக்கு கூட கொஞ்சம் வேலையா தானேங்க வருது.
ஏன்னா பல பேர் கேட்கிறாங்கல்ல, ஏன்னா பல பேரோட கேள்வியா இருக்கு, ஏன் நாங்க போக கூடாதா, பண்ணக்கூடாதா? That's the question.
அதுதான். இப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு இறை வழிபாட்டுல சிந்தனை போக முடியாது, உடம்பே டவுனா இருக்கும். உங்களுக்கு உடம்பு ஒத்துழைத்தாதான் நீங்க அடுத்த விஷயமே பண்ண முடியும். கரெக்டா? களைப்பா இருக்கும்போது எப்படி பக்தி வர முடியும்?
களைப்பா இருப்போம். இல்லை இன்னொன்னு, இந்த பக்தின்றது ஒரு வேலையா வந்து நிற்கும், அதுவே ஒரு பெரிய சுமையா வந்து நின்றோம். கரெக்டா? பக்தி சுமையாயிடுச்சுன்னா நம்ம அதை செய்யவே முடியாது. இப்ப நீங்க தினமுமே ஒரு நாள் கிருத்திகைக்கு விரதம் இருக்கலாம். நான் தினமும் விரதம் இருந்துதான் சாயந்தரம் 7 மணிக்கு தான் நான் சாமியை பார்ப்பேன்னு நீங்க ஒரு விரதம் இருக்கிறீங்கன்னு வைங்க, எத்தனை நாள் இருப்பீங்க? 3 நாளைக்கு மேல இருக்க முடியாது, பசிக்கும்.
பசிக்கும்.
உடம்பு களைப்பா இருக்கும்போது மனம் இறைவனை தேடாது. அவங்களுக்கு அப்ப உடம்பு களைப்பா இருக்கும். அப்ப இறைவனே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா, வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. 3 நாள் முடிச்சு நீ உடம்பு தேர்னதுக்கு அப்புறம் வாங்க, இதுதானே சொல்லுவோம். இப்ப நம்ம குழந்தையங்க உடம்பு சரியில்லை, அப்பா நான் உன்னை பார்க்க வரேன்னு நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம குழந்தைய வெளியூர்ல இருக்கான், படிச்சுட்டு இருக்கான், உடம்பு சரியில்லை, நம்ம என்ன சொல்லுவோம்? டேய் உடம்புலாம் சரியானதுக்கு அப்புறம் வாடான்னு தானே நம்ம சொல்லுவோம். இதே தான் அவரும் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி கடவுளை எந்த அளவு
ஆனா அதை சம்பிரதாயமா நம்ம எடுத்துக்கூடாது.
அதை சம்பிரதாயமா எடுத்துக்கோ,
நீங்க வந்து அதை தீட்டாக்க கூடாது. அங்கதான் நம்ம தப்பு பண்ணிடுறோம். இப்ப இவங்க கேட்கிறாங்கல்ல,
அதை தீட்டுன்னு சொல்லிடுறாங்க. அந்த வார்த்தை தான் அவங்களுக்கு இடிக்குது.
நான் ஏன் வரக்கூடாதுன்னு கேட்கறதுக்குரிய சாரம் என்னவா இருக்குன்னா, நீ தீட்டாயிட்ட, நீ தீண்டத்தகாதவளாயிட்ட, உன்னை நாங்க ஒதுக்கி வைக்கிறோம், உனக்கு இறை வழிபாடே உனக்கு கிடையாது, இந்த நேரத்துல நீ சாமி கும்பிடக்கூடாது, இப்படி எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணும்போது இறைவனுக்கு எதுவும் கிடையாது, இறைவனுக்கு தீட்டும் கிடையாது.
அந்த வார்த்தைகள் தான்.
நாமத்துக்குமார் ரொம்ப அழகா ஒரு கவிதையில் எழுதியிருப்பாரு, பல்லக்கின் மேல் உட்கார்ந்திருக்கும் கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கும் ஊதுபத்தி வாசனையை விட பல்லக்கு தூக்குபவனினுடைய சாராய நெடி கடவுளுக்கு இனிமையாக இருக்கிறதுன்னு எழுதியிருப்பாரு.
அடேங்கப்பா,
அவனால குடிச்சிட்டு தான் பல்லக்கையே தூக்க முடியும். கரெக்டா? அவனை குடிக்காதான் நம்ம சொல்லவே முடியாது. அவன் தூக்க மாட்டேன்னு வச்சுட்டு போயிடுவான். நீங்க எத்தனை கோயில்கள்ல இதை பார்க்கலாம், சுமை தூக்குபவர்கள்ல இருந்து எல்லாருமே நம்மளுடைய பொது பார்வையில நீ தீண்டத்தகாதவன்னு சொல்றது எப்படி பொது பார்வையில சொல்ல முடியும்? கரெக்டா? அதே போலதான் நீங்க இந்த வார்த்தைகள்னால அவங்கள சுடும்போது அவங்களுக்கு அந்த கோபம் வருது, அந்த கேள்வி வருது.
அந்த கேள்வியும் வருது.
ஏன் நான் வந்து கடவுளை கும்பிடக்கூடாது, நான் ஏன் சாமிக்கு போகக்கூடாது அப்படின்ற கேள்வி அவங்களுக்கு அப்பதான் வருது. உடல் ரீதியா அவங்க குணமாய் வந்துட்டாலே எப்பனாலுமே கோயிலுக்கு போகணும், இது தப்பே கிடையாது. மனம் தாங்க முக்கியம்.
மனசுதான்.
ஆமா ஆமா.
இப்ப கடவுள் வழிபாடை தாண்டி இந்த நவகிரக வழிபாடுங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு நம்ம ஊர்ல. ஏன்னா முன்னாடியெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நான் சர்பதோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க, செவ்வாய் வந்து சரியில்லைன்னா உங்களுக்கு ரெண்டாவது இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நவகிரக வழிபாடு. இது எப்படிப்பட்ட வழிபாடு? எனக்கு அதான.
அதாவது நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இப்போ ஒரு ஆபீஸுக்கே நீங்க போறீங்க, கலெக்டர் மூலமா ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம என்ன பண்றோம்? பியூனை கலெக்ட் பண்றோம், கிளர்க்கை கலெக்ட் பண்றோம்.
ஆமா,
இப்படி நம்ம மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது மக்களினுடைய மனநிலையினுடைய வெளிப்பாடு. கரெக்டா? இவரால தாங்க இந்த தோஷம் வருது. சித்திரகுப்தன் தான் உங்களுக்கு பாவ கணக்கு எழுதுறாருன்னா நீங்க பாவம் பண்ணாம இருக்கணும். சித்திரகுப்தனுக்கு போய் பூஜை பண்ணாக்க அது எப்படி இருக்கும்?
அவர் எழுதாம
நீங்க பாவ கணக்கு ஒருத்தர் எழுதுறாரு, எழுதாம போறாரு. நம்ம பாவம் பண்ணாம இருந்தாக்க பிரச்சனையே இல்லையே. சனி பெயர்ச்சி நடக்குதுப்பா, உனக்கு வந்து சனியினால தோஷம் வரும்பா அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல. இப்போ நமக்கு தன்னம்பிக்கை இருக்கும்போது ரொம்ப அழகா ஒரு பாட்டு வரும் தேவாரத்துல, தோடுடைய செவியன் விடமேறிய கண்டன் மிக நல்ல வீணை தடவி ஆசரு நல்ல நல்ல ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாருக்கு அவை மிகவேன்னு ஒரு பாட்டு இருக்கும். என்ன தெரியுமா அர்த்தம்? தோடுடைய செவியன் விடையேறிய நந்தி பகவான் மீது ஏறி வரக்கூடிய அந்த இறைவன் மேல நீங்க சரணடைஞ்சிட்டீங்கன்னா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாருக்கு மிகவே. அவை வந்து அடியார்களை கும்பிடுவான். இதுதானே நமக்கு ஆன்மீகம் கத்துக் கொடுத்தது. நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்ன செய்யும், வடிவேலும் சண்முகமும் சதங்கமும் என் கண் முன்னே தோன்றிடனேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அப்ப நாம நல்லபடியாக வாழும்போது, நாம நாலு பேருக்கு நல்லது செஞ்சு வாழும்போது, நாம நாலு பேருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி வாழும்போது, நாம் நாலு பேருக்கு நல்ல திருப்பணிகளை செய்யும் போது, நாலு பேர் பசிச்சு வர்றவனுக்கு உணவு அளிக்கும் போது, இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படிங்க கெடுதல் செய்யும்? இசையறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், திசையறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும், அறிவுடையோன் ஏடொன்றை அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேனமுற தமிழோசை வாழ்க நன்றுவார் கண்ணதாசன் ஐயா. நீங்க ஒரு ஃப்ளூட் எடுத்து வாசிச்சீங்கன்னா இசைதானே பிறக்கும், கரெக்டா? ஃப்ளூட் எடுத்து வாசிக்கிறவனுக்கு வேற எதுவும் தோன்றாதுல்ல. அதே மாதிரிதாங்க இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நல்லதுதான் பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதுதான் பண்ணுமே தவிர, அப்ப யார் இந்த வழிபாட்டு முறைகளுக்குள்ள போறாங்க தெரியுமா? நான் கெடுதலா பண்ணுவேன், ஆனா எனக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறான்ல,
அவன் தான் இதுக்குள்ள போறது.
கரெக்டா? அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஜோசியர்கிட்டயோ அல்லது அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பரிகாரங்களோ, இந்த பரிகாரங்கள்னா என்ன பண்ணா, பரிகார ஸ்தலம்னு ஒண்ணு வச்சுருவோமா, பரிகாரங்களுக்கு போறோன்றோமா?
ஆமா,
காரம்னா செயல், பரிகாரம்னா என்ன பண்ணா ரிவர்ஸ் ப்ராசஸ். இப்ப நீங்க மழையில நனையிறீங்க, காய்ச்சல் வருது, ரிவர்ஸ் ப்ராசஸ் என்ன? கஷாயம் குடிக்கிறது, கரெக்டா?
கசாயம் குடிக்கிறது.
நான் மழையில நனைஞ்சேன், காய்ச்சல் வந்துருச்சு, சனி பகவானுக்கு விளக்கு ஏத்துனா சரியா போயிடுமா? ஆவாதுல. நீங்க அயோக்கியத்தனமா பண்ணிட்டு வந்தோம்னா அதுக்கு ரிவர்ஸ் ப்ராசஸ் என்ன? நல்ல விஷயமா பண்றதுதான் ரிவர்ஸ் ப்ராசஸ். புத்தர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான், சாமி எங்க அப்பா வந்து ஊர்ல அழிச்சாட்டியமா நிறைய பண்ணவர், அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணவர், அவர் சொர்க்கத்துக்கு போவாரான்னு எனக்கு தெரியல, சொர்க்கத்துக்கு போவார், எங்க ஊரு மத பிரகாரம்லாம் நான் எல்லா பூஜையும் பண்ணிட்டேன், ஹோமம் யாகம் எல்லாம் பண்ணிட்டேன், நீங்க பெரிய சாமியாருன்றாங்க புத்தர்கிட்ட.
புத்தர்ட்ட போய்
நீங்க எங்க அப்பாவை சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியுமா? நீங்க சொல்ற பூஜையெல்லாம் நான் செய்கிறேன். அவர் புத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு பானை எடுத்துக்க, ஒரு வெண்ணெய் கட்டி எடுத்துக்க, ஒரு கல் எடுத்துக்க, நாளைக்கு வா, ஆத்தங்கரை ஓரமா நான் அந்த பூஜையை பண்றேன். சரின்ட்டான். மறுநாள் வந்து பானை, வெண்ணெய் கட்டி, கல், கம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டான். நீங்கள் சொன்ன மாதிரி பூஜை சாமான்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். இதை அப்படியே தூக்கி தண்ணியில் போடுனேன். அப்படியே அந்த குடத்தோட தண்ணியில் போட்டான். குச்சியை வச்சு அதை உடனே உடச்சான். வெண்ணெய் மேலே மிதந்துச்சு, கல் உள்ளார போச்சு. இப்போ அவர் சொன்னார், நான் சொல்கிற மந்திரத்தை அப்படியே சொல்லு, வெண்ணையே உள்ளார போ, கல்லே மேலே வா, இது நடக்கிற வரைக்கும் அப்படியே திரும்ப திரும்ப சொல்லுங்க. அவன் இப்படியே பார்த்தான். ஏ சாமி, வெண்ணெய் எப்படிங்க உள்ளே போகும், கல் எப்படி சாமி மேலே வரும்? அவர் சொன்னார், வெண்ணெய் உள்ளே போகாது, கல் மேலே வராதுன்னு தெரிஞ்ச உனக்கு அயோக்கியத்தனம் மட்டும் பண்ண உங்க அப்பா சொர்க்கத்துக்கு போக மாட்டாருன்னு தெரிய விட மாட்டாருன்னு. இதே தான் நடக்குது. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பரிகாரங்கள்ன்ற பேர்ல ஏதோ ஒன்றை பண்ணி அந்த நேரத்துக்கு டெம்பரரியா நமக்கு ஒரு பண்ணிட்டோம்பா அப்படின்ற ஒரு நிறைவு கிடைக்குதுல்ல, அந்த நேரத்துக்கு ஒரு நிறைவு கிடைக்குதுல்ல. இந்த சந்திரமுகி படத்துல ஒரு டைலாக் வரும், காய்ச்ச வந்து மாத்திரை சாப்பிட்டா ஒரு வாரத்துல குணமாகும், இல்லைன்னா 7 நாள்ல குணமாகும்னு. அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிடுறாங்கன்னா, கல்யாணம் ஆகலையா இந்த ஊருக்கு போய் இவ்வளவு ஹோமங்கள் பண்ணுன்றாங்க. சரி பண்ணிட்டாங்க, அப்படியும் கல்யாணம் ஆகலை, ஹோமத்துக்கு காசு யார் கொடுப்பா? இப்போ இது வந்து ஒரு பெரிய கமர்ஷியலாக மாறிட்டு இருக்கு. இது கமர்ஷியலாக மாறிட்டு இருக்கு. அப்போ இந்த சிறு தெய்வ உண்மையிலேயே நம்பிக்கை இருக்கிற போது பெருதெய்வ வழிபாடுகளை பின்பற்றுறது நல்லது. அதுதான் ஊர்களுக்கும் நல்லது. இன்னைக்கு ரொம்ப சிறு தெய்வங்கள் எல்லாரையுமே சிறு தெய்வங்கள்ன்ற வழிபாட்டு முறை ரொம்ப அதிகமாக மாறிட்டு வருது. சிறு தெய்வம்ன்றது வந்து ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்துக்கு தெய்வ வழிபாட்டை சொல்லல, இந்த பெருதெய்வ கோயில்கள்லேயே இருக்கக்கூடிய பிரகார தெய்வங்கள்.
ம். ம்.
நீங்க பெருந்தெய்வ கோயில்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வணங்கக்கூடியவர்கள், வழிபாடு செய்யக்கூடியவர்கள் 2 தெய்வங்கள் இருக்கு.
ஆமா.
வழிபாடுனா முன்னாடி பிரதான தெய்வம் எதுவோ சுவாமிக்கு வழிபாடு நடக்கும், அம்பாளுக்கு அர்ச்சனை நடக்கும். நீங்க சுத்தி வரும்போது நிறைய தேவதைகள் இருப்பாங்க. பிரகார தேவதைகள், பிரித்யங்கா தேவின்னு வச்சிருப்பாங்க, சரபேஸ்வரர்னு வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் சுவாமியினுடைய ஒரு அம்சமாக வச்சிருப்பாங்க. அப்படிதான் நவகிரகங்கள். இப்ப திருநள்ளாறு தர்பேஸ்வரர் ஆலயம் சொல்றோமா, இந்த தர்பேஸ்வரர் ஆலயம்ன்றதனுடைய சாரம் என்னன்னா, சனி பகவான் சிவபெருமானை வணங்கி முக்தி பெற்ற ஸ்தலம். இவருக்கு ஒரு கஷ்டம் வந்தப்ப இவர் சிவனை வணங்கி முக்தி பெற்ற ஸ்தலம். சூரியனார் கோயில்னு சொல்றோமா, சூரியன் சிவபெருமானை வணங்கி முக்தி பெற்ற ஸ்தலம். சந்திரன் சிவபெருமானை வணங்கி முக்தி பெற்ற ஸ்தலம். இப்ப நீங்க யாரை கும்பிடணும்? கரெக்ட். ஆனா நம்ம என்ன பண்றோம்?
சூரியனாரையும் சர்வேஸ்வரரையும் கும்பிடுறோம்.
இப்ப இவர் யோசிப்பார மாட்டாரா, ஏன்னா நான் இங்க எதுக்குடா எதுக்கு இருக்கேன் அப்படின்னு. இது வந்து மக்களினுடைய மனதின் வெளிப்பாடு தான். இதை கமர்ஷியல் ஆக்குறதுக்கு மக்களினுடைய மனதின் வெளிப்பாடு.
ஓகே. சாமிக்கு அடுத்து அதிக வழிபாடு இப்ப பார்த்தீங்கன்னா, சாமியார்களுக்கு ஆயிடுச்சு. அந்த சாமியார்கள் சொல்றத கேட்டு ஒரு தம்பதி செஞ்ச தவறுனால, ஒரு குழந்தையே இப்ப வந்து அவங்களுக்கு இல்லாம போயிருக்கு. பட்டினி போட்டு தன்னோட அவர் சொன்னாருங்கிற ஒரு காரணத்துக்காக. இந்த மனநிலையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கண்ணதாசன் ஐயா சொல்லுவாரு, திருடனும் ஹரஹரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனும் சீட்டை புரட்டும் முன் சிவனை நினைக்கின்றான். முருடனும் அறிவாளால் காரியம் பார்த்த பின் முதல்வனை வணங்குகின்றான். முச்சந்தி பெண்களும், புரியுதா, முச்சந்தி பெண்களும் முக்காடு நீக்கிய பின் முதல்வனை வணங்குகின்றான். வருடுவார் கைக்கெல்லாம் வருடுகின்ற தேவனவன் வேறுபாடு பார்ப்பதில்லையே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே என்று. திருட முதற்கொண்டு இந்த விபூதி பூசிட்டு தாயா இன்னைக்கு திருட்டு தொழிலுக்கே போறான். பண்டாரம் ஆகவில்லை, பட்டையிட்டு கொள்ளவில்லை, பெண்டோடு பிள்ளைகளை பெருமாயம் ஆக்கவில்லை, வண்டாடும் மென்மலரும் வாடுமென்று பேசவில்லை, வெள்ளாடையிற் புழுதி விலைகாவி கட்டவில்லை, ஆவாரும் அழிவாரும் ஆண்டவனின் பொம்மை என பாவாரம் பாடிவிட்டு பைங்கிலியை நாடவில்லை. கண் துடைப்பான் ஓர்கடவுள், கை கொடுப்பான் ஓர்கடவுள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவர் உயர்கடவுள் ஆகிடுவார், அன்னவரை நம்புவதே ஆண்டவனை நம்புவதேன்னு கண்ணதாசனுடைய ஒரு பாடல். என்ன தெரியுமா அர்த்தம்? சில பேர் நான் வந்து சாமியார் ஆயிட்டேன், நான் வந்து உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பா, என் காலில் விழுந்தேன்னா உன் பிரச்சனை தீர்ந்துருச்சுப்பான்றான்ல, சொல்லிட்டு அந்த பக்கம் பைங்கிலியை நாடுறானேன்னு கண்ணதாசன் கேட்பார். இப்ப உங்க பிரச்சனைக்கு நீங்க தாங்க தீர்வுனா, உங்களுக்கு நீங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை நீங்க தீர்த்துடலாம்னா நமக்கு பயமா இருக்கு, பண்றதுக்கு மெனக்கெட முடியல. நீங்க ஒன்றும் பண்ண வேணாங்க, 10,000 ரூபா கொடுத்து தீட்சை வாங்கிட்டீங்கன்னா உங்க பிரச்சனையை நான் தீர்த்து வச்சிருவேன்னா ஈஸியா இருக்குல்ல.
ஆமா, நீங்க நம்ம பாவத்தை அவர் ஏத்துக்கிறாரு போல அப்படிங்கிற மாதிரி.
அது அந்த தீட்சை வாங்கிடுவேன்னா அது கொஞ்சம் ஈஸியா இருக்குல்ல, இல்லை அதை கேட்கறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குல்ல. அதுதான் சாமியார்களினுடைய மூலதனம்னு நான் நினைக்கிறேன். இப்போ எந்த சாமியாரும் நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாது. இப்போ பகவத்கீதை இருக்கு, எடுத்து படிச்சாதானே தீரும். நம்ம பகவத்கீதை கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா தீராதுல்ல. சில ஆன்மீக பெரியோர்கள் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்க பின்பற்றுனீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறலாம். சாமியார்கள் பிரச்சனையை தீர்ப்பாங்களான்னா கண்டிப்பா முடியாது. அவன் பிரச்சனையே தீர்க்க முடியாம தான் அவன் சாமியார் ஆயிருக்கான்.
உன் பிரச்சனை எப்படி தீர்ப்பாங்க
கரெக்டா? அவன் பிரச்சனையை எப்படி தீர்ப்பான்? அவனே பிரச்சனைகளை தீர்க்க முடியாம தான் சாமியார் ஆகான். அப்ப வழிகாட்டிகள் வேற, நம்ம சாமியார்கள் வேற. யார் ஒருத்தர் இவருக்கு கமல சார் வந்து அன்பே சிவம் படத்துல சொல்லியிருப்பார்ல, ஒரு யார் ஒருவன் தன்னை கடவுள்னு சொல்றானோ அவனை நம்பவே முடியாது. ஏன்னா கடவுளே தன்னை கடவுள்னு சொல்லிட்டாரு இல்லையா?
சொல்லிக்க மாட்டேன். ஓகே, இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஒரு அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் எல்லாருக்கும் புரியும்படியும் அற்புதமாக பேசியிருக்கீங்க. இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் இது எவ்வளோ வைரல் ஆகும்னு தெரியாது, ஆனால் பல பேருக்கு பல புரிதல்களை கொடுக்கும் அப்படிங்கிறது மட்டும் இந்த வீடியோ மூலமா தெளிவாக தெரியுது. உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். டிவைன் தமிழ் நேயர்கள் அனைவருக்குமே இனிய வணக்கம். நல்ல ஒரு அருமையான சேனல். நிறைய ஆன்மீகத்தை வந்து ஒரு புரிதலோட பயன்படுத்துங்க. நீ ஒவ்வொரு கோயில்களுக்கு போகும்போதும் ஒவ்வொரு கேள்விகளோட போங்க. ஏன் விபூதி வைக்கிறோம், ஏன் குங்குமம் வைக்கிறோம், ஏன் வேஷ்டி கட்டணும், இந்த கேள்விகள் பிறக்கும் போதுதான் ஆன்மீகத்திற்கான பதில்களும் பிறக்கும். அதை நல்ல இந்த ஆன்மீக பணியை தொடர்ந்து இந்த சேனல் செய்யணும். வாழ்த்துக்கள்.
நன்றி.